அருமை குழந்தைகளே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இளவரசன் ராஜசிம்மன் பயண கதையில் ஏழாவது வீடியோவாகும். இதுவே க கடைசியான வீடியோவாகும். இதுக்கு முன்னாடி ஆறு வீடியோ ஆறு பார்ட் வந்திருக்கு. அதை நீங்கள் பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ஏற்கனவே வந்த வீடியோக்களும் உங்களால் பார்க்க முடியும். சரி குழந்தைகளே, வாங்க கதைக்குள்ளே போகலாம். ராஜசிம்மன் அந்த படகுல ஏறின உடனே அந்த படகு கிளம்பியது. சிறிது நேரம் பயணம் செய்த பின் அதில் உள்ளவர்களுக்கு பசிக்கவே எல்லோரும் சாப்பிட உட்கார்ந்தார்கள். சாப்பிட எனக்கு ஏதாவது கிடைக்குமா என்று இளவரசன் ராஜசிம்மன் அவர்களை கேட்டான். நன்றாக இருக்கிறதே, போனால் போகிறது என்று எங்கள் படகில் ஏற்றிக்கொண்டு அனுமதித்தால் அதற்காக இப்பொழுது உனக்கு சாப்பாடும் தர வேண்டும் என்கிறாயே, உன்னால் எங்களுக்கு என்ன லாபம்? எங்கள் எஜமானன் ஆளுக்கு இவ்வளவு என்று அளந்துதான் சாப்பாடு கொடுக்கிறான், அதை உன்னுடன் பகிர்ந்து கொள்ள முடியாது என்றனர். சரி, உங்களுடைய சாப்பாட்டை எனக்கு தர வேண்டாம், நீங்களே சாப்பிடுங்கள். ஆ நான் நினைத்தால் உங்கள் எல்லோருக்கும் சாப்பாடு போட முடியும். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்ட பின்னரும் உங்களைப் போல அத்தனை பேர் சாப்பிடுவதற்கும் போதுமான உணவும் எஞ்சி இருக்கும் என்றான். அதை கேட்டதும் ராஜசிம்மன் கேலி செய்வதாக நினைத்து கோபத்துடன் கத்தினார்கள். வீம்புக்காரன், திமிர் பிடித்தவன் என்று சரமாரியாக திட்டிவிட்டு படகு தலைவனிடம் சென்று இதை பற்றி புகார் கூறினர். உடனே படகு தலைவன் ராஜசிம்மனை கூப்பிட்டு, என்னுடைய ஆட்கள் எல்லோருக்கும் நீ சாப்பாடு போட முடியும் என்று ஜம்பம் அடித்து கொண்டாயமே என்று கேட்டான். உண்மையை தான் சொன்னேன் என்று இளவரசன் பதிலளித்தான். அப்படியானால் செய்து காட்டு பார்ப்போம், அப்பொழுதுதான் நீ பேசுவது உண்மை என்று நம்புவோம். ஆனால் சொல்வது போல செய்யவில்லை என்றால் உன்னை நாங்கள் சும்மா விட மாட்டோம். ஒரு பெரிய கல்லை உன் கழுத்தில் கட்டி உன்னை தண்ணீரில் போட்டு விடுவோம். இந்த ஆறு கடல் போல் அதிக ஆழம் கொண்டது என்று மிரட்டினான். சரி, நான் உண்மைதான் சொன்னேன் என்று நிரூபித்து காட்டுகிறேன். நீங்கள் எல்லோரும் இரண்டு வரிசைகளில் உட்காருங்கள். வரிசைகளுக்கு இடையே நிறைய இடைவெளி விட்டு அமருங்கள் என்று ராஜசிம்மன் கூறினான். ராஜசிம்மன் சொன்னது போலவே அந்த படகில் இருந்த ஆட்கள் எதிரெதிரே இரு வரிசைகளில் அமர்ந்தனர். இரு வரிசைகளை படகின் ஒரு மூலையிலிருந்து மற்றொரு முனை வரை நீண்டிருந்தது. முர்சாவே வாணி என்று கூவி அழைத்த ராஜசிம்மன், இங்கிருக்கும் அனைவரும் பசியுடன் இருக்கிறார்கள், எல்லோருக்கும் வயிறு நிறைய சாப்பாடு போடு என்றான். அடுத்த கணம் அவர்களுக்கு முன்னால் மஞ்சள் பூ விரிப்பு விரிந்து சென்றது. எல்லா வகையான உணவுகளும் பழ வகைகளும் மற்றும் பிறவும் வாய்க்கு சுவையும் ம உள்ளத்திற்கு மகிழ்ச்சியும் அளிக்கும் வகையில் அந்த விரிப்பின் மீது நிரம்பின. எல்லோரும் வேண்டிய மட்டும் உண்டும் உரு அருந்தியும் கழித்தனர். ஆனால் அவர்கள் உண்ண உண்ண உணவும் குறையாமல் அப்படியே இருந்தது. மேற்கொண்டும் அவர்களைப் போல் அத்தனை பேர் சாப்பிடுவதற்கும் போதுமான அளவும் இருந்தது. போதிய அளவு சாப்பிட்டீர்களா என்று இளவரசன் ராஜசிம்மன் கேட்டான். சாப்பிட்டோம் என்று எல்லோரும் பதிலளித்தனர். நல்லது என்று சொல்லி முர்சாவே யாவற்றையும் எடுத்து செல் என்று உத்தரவிட்டான். அக்கணமே யாவும் மறைந்து விட்டன. விரிப்பு, தட்டுகள், கூஜாக்கள், கோப்பைகள் யாவும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போய்விட்டது. அதை இந்த படகில் இருந்தவர்கள் திறந்த வாய் மூடாமல் பார்த்து கொண்டிருந்தனர். இந்த மாதிரியான ஒரு அதிசயத்தை இதுவரை நாங்கள் பார்த்ததே இல்லை என்றனர். அவர்கள் தம்மிடையே பேச ஆரம்பித்தனர். முர்சாவை எப்படி அடைவது என சிந்திக்க முற்பட்டனர். முர்சாவை எங்களுக்கு விற்பனை செய்வாயா என்று அவர்கள் ராஜசிம்மனை கேட்டனர். இல்லை இல்லை, முர்சாவை நான் ஒருபோதும் விற்க மாட்டேன் என்று ராஜசிம்மன் பதிலளித்தான். அவர்கள் எவ்வளவோ வேண்டியும் எவ்வளவோ தங்கம் தருவதாக சொல்லியும் ராஜசிம்மன் ஒத்துக்கொள்ளவில்லை. நீ விற்க விரும்பாவிடில் பண்டமாற்று செய்து கொள்ளலாம் என்று அவர்கள் கூறினார்கள். முர்சாவிற்கு பதிலாக அவனைப் போல அதே அளவு அதிசயமான ஒன்றை நாங்கள் உங்களுக்கு தருவோம் என்றனர். உங்களால் என்ன தர முடியும் என்று ராஜசிம்மன் கேட்டான். எனக்கு என் முர்சாவை காட்டிலும் உயர்ந்தது ஒன்றும் இல்லை. எதையும் விட முர்சாவே எனக்கு வேண்டும் என்றான். அதை கேட்ட படகு தலைவன் தன் ஆட்களை கூப்பிட்டு ஒரு தங்கத்தடியை கொண்டு வரும்படி செய்தான். அதன் ஒரு முனை மெல்லியதாகவும் மற்றொரு முனை பருமனாகவும் இருந்தது. அதை அவன் ராஜசிம்மனிடம் காட்டி, உனக்கு இந்த தடியை நாங்கள் தருகிறோம். இது சாதாரண தடி இல்லை. இது ஒரு மாயத்தடியாகும். பருமனாய் உள்ள முனையால் நீ தரையை தட்டினால் பளபளக்கும் கவசங்கள் அணிந்த போர்வாள் ஏந்திய எண்ணற்ற குதிரை வீரர்கள் உன் எதிரே வந்து நிற்பார்கள். மெல்லிய முனையால் நீ தரையை தட்டினால் வில் ஏந்திய எண்ண கணக்கற்ற வீரர்கள் உன் எதிரே தோன்றுவார்கள் என்று கூறினான். மாயத்தடியை பார்த்ததும் முர்சா இளவரசனின் காதுக்குள் ரகசியமாக கூறினான். இளவரசி, தயங்காமல் நீங்கள் அவர்களுடன் பண்டமாற்று செய்து கொள்ளுங்கள். தடியும் உங்களுக்கு உரியதாகிவிடும், நானும் உங்களுக்கே உரியவனாக இருப்பேன் என்றான். முர்சா கூறிய ஆலோசனைக்கு ஏற்ப ராஜசிம்மன் முர்சாவை அவர்களுக்கு தந்துவிட்டு தங்கத்தடியை தான் எடுத்துக்கொண்டான். பிறகு அவர்கள் எதிர்கரைக்கு வந்ததும் படகில் இருந்த ஆட்கள் ஒரு திசையிலும் ராஜசிம்மன் மற்றொரு திசையிலுமாக பிரிந்து சென்றனர். இளவரசன் தான் செல்ல வேண்டிய பாதையிலேயே நடக்கத் தொடங்கினார். ஆனால் நெடுநேரம் ஆகியும் முர்சா தன்னுடன் வராதது போலவே ராஜசிம்மனுக்கு தோன்றிற்று. முர்சாவே வா என்று அழைத்து பார்த்தான். ஆனால் முர்சா அவனுக்கு பதிலளிக்கவில்லை. அவன் எதிரே வரவும் இல்லை. மற்றொரு நாளும் கடந்தது. மீண்டும் முர்சாவே, எனது அருமை நண்பனே, நீ எங்கே இருக்கிறாய் என்று திரும்பவும் கேட்டு பார்த்தான். ஆனால் முர்சா பதிலளிக்கவில்லை. அவன் எதிரே வரவும் இல்லை. இளவரசன் மேலும் தொடர்ந்து நடக்க ஆரம்பித்தான்.
பசிக்கு வழியில் கிடைத்த கனிகளை பறித்து உண்டான். மேலும் இரண்டு நாட்கள் கழிந்தது. ராஜசிம்மன் மீண்டும் தன் நண்பனை கூப்பிட்டு பார்த்தான். முர்சாவே, நீ எங்கே இருக்கிறாய்? பதில் சொல் என்றான். ஆனால் முர்சா அவனுக்கு பதிலளிக்கவில்லை. அவன் எதிரே வரவும் இல்லை. இளவரசன் ராஜசிம்மனுக்கு துயரம் தாங்க முடியவில்லை. என் முர்சா என்னை ஏமாற்றிவிட்டான். நான் அவன் பேச்சை கேட்டுக்கொண்டு பண்டமாற்று செய்திருக்க கூடாது என்று சொல்லி மிகவும் வருத்தமுற்றான். ஐந்தாம் நாள் கூட கடந்துவிட்டது. கடைசி ஒரு முறை கூப்பிட்டு பார்க்கலாம் என்று எண்ணியவனாய் ராஜசிம்மன் பலத்த குரலில், முர்சாவே, நீ எங்கே இருக்கிறாய்? பதில் சொல் என்று கூவினான். திடீரென்று முர்சாவின் குரல் அவன் காதில் ஒலித்தது. இளவரசனே, வருந்தாதே. உன்னுடைய முர்சா இதோ உன் பக்கத்திலே தான் இருக்கிறேன். நண்பகலில் தான் திரும்பி வந்து சேர்ந்தேன் என்று சொன்னான். பசி என் காதை அடைக்கிறது. முதலில் இருவரும் சாப்பிடுவோம் என்றான் ராஜசிம்மன். உடனே மஞ்சள் பூ விரிக்கப்பட்டு விரிப்பு விரிக்கப்பட்டு அதன் மேல் எல்லா வகையான உணவுகளும் வைக்கப்பட்டன. ராஜசிம்மனும் முர்சாவும் வேண்டிய மட்டும் உண்டனர். பிறகு தனது பயணத்தை தொடர்ந்தனர். இரவு பகலாய் நடந்து நள்ளிரவிலே தன் நண்பன் நாட்டை அடைந்தான். நேராக விருந்தினர் மாளிகைக்கு சென்று தன் மனைவியை எழுப்பினான். எழுந்திரு இளவரசி, நான் திரும்பி வந்துவிட்டேன் என்றான். அவனை கண்டதும் எழிலரசி ஆனந்தமடைந்து அவனுக்கு உணவும் நீரும் கொடுத்து உபசரித்தாள். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று அவன் நலம் விசாரித்தாள். இத்தனை நாட்களாக எப்படி இருந்தனர், என்னவெல்லாம் நடந்தது என்று ஒருவருக்கொருவர் கூறிக்கொண்டனர். என் நண்பன் இந்நாட்டின் மன்னன் எப்படி இருக்கிறான்? இன்னும் நோய் படுக்கையில் தான் இருக்கிறானா என்று ராஜசிம்மன் விசாரித்தான். நீங்கள் இங்கிருந்து சென்ற முதல் நாளன்றே மன்னனுக்கு உடம்பு சரியாகிவிட்டது. நான் அவன் மனைவியாகிவிட சம்மதிக்க வேண்டும் என்று என்னை வற்புறுத்துவதற்காக ஏற்கனவே அவன் என்னிடம் மூன்று முறை வந்து சென்று விட்டான். மீண்டும் மனம் புரிந்து கொள்வதற்கு குறித்து நான் நினைக்கலாகாது. நான் ஏற்கனவே மணமான மணமானவள். அது நீ செய்வது சரியல்ல. உங்கள் நோய் தீருவதற்காக நீங்கள் கேட்டதை கொண்டு வருவதற்காக என் கணவர் சென்றார். அவர் உங்களை தன் உயிரினும் மேலான நண்பராக மதிக்கிறார். மேலும் என் கணவர் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார் என்றே நினைக்கின்றேன். ஆகவே உங்களை நான் மணந்து கொள்ள முடியாது என்று ஒவ்வொரு முறையும் அவனிடம் சொன்னேன். அதற்கு அவன், இல்லை, உன் கணவன் உயிரோடு இல்லை, அவன் இறந்து எவ்வளவு காலமாகிறது என்று திரும்ப திரும்ப கூறிக்கொண்டிருந்தான். நான் உங்கள் சொற்களை நம்ப வேண்டுமானால் என் கணவனுடைய எலும்புகளை கொண்டு வந்து என்னிடம் காட்டுங்கள். அவற்றை பார்த்ததும் உங்களுக்கு என்ன பதில் சொல்வதென்று எனக்கு தெரியும் என்று கூறினேன். இதை கேட்டதும் அவனுக்கு பயங்கர கோபம் வந்துவிட்டது. இருந்தாலும் எனக்கு மேலும் ஒரு வார காலம் அவகாசம் அளித்துள்ளான் என்று எழிலரசி சொல்லி முடித்தாள். இதை கேட்டதும் ராஜசிம்மன் கடும் சீற்றம் கொண்டான். அவனுடைய இந்த வஞ்சக செயலுக்காகவும் நீதி நேர்மையற்ற முறைகளுக்காகவும் நான் அவனை எப்படி தண்டிக்கப் போகிறேன் என்று பார் என்று எழிலரசியை அழைத்து கொண்டு அந்த விருந்தினர் மாளிகையை விட்டு வெளியேறினான்.
இருவரும் மன்னனுடைய அரண்மனை நோக்கி சென்றனர். அரண்மனையை நெருங்கியதும் உள்ளே நுழைய முயன்ற இளவரசியை கையில் தடுத்து நிறுத்திய ராஜசிம்மன் அவ்வரண்மனைக்கு எதிரே உள்ள புல்வெளி போன்ற பெரிய இடத்திற்கு அவளை அழைத்து சென்றான். அங்கு சென்றவுடன் மந்திரகை கூட்டியை எடுத்து வீசி, அரண்மனையே இங்கே உதித்தெழு என்று கூறினான். உடனே அங்கே ஒரு பெரிய அரண்மனை உதித்தெழுந்தது. மேகங்களை முட்டும்படி அதன் உச்சி அவ்வளவு உயரமாக இருந்தது. அதனுடன் ஒப்பிடுகையில் மன்னனுடைய அரண்மனை மிகவும் பரிதாபகரமான ஏழை குடிசை போன்று தோன்றியது. இளவரசன் ராஜசிம்மனும் எழிலரசியும் அந்த அரண்மனைக்குள் சென்றனர். முர்சவே வாணி, எங்களுக்கு பசிக்கிறது, உணவு அளி என்று இளவரசன் சொன்னான். வேண்டிய மட்டும் சாப்பிட்டு முடித்ததும் இளவரசன் அரண்மனை விட்டு வெளியே வந்து தங்கத்தடியின் மெல்லிய முனையால் தரையை தட்டினான். அதே கணத்தில் வில் ஏந்திய வீரர்கள் கணக்கின்றி அங்கே தோன்றி அரண்மனை வாயிலில் காவல் புரிந்து நின்றனர். இளவரசன் உத்தரவை எதிர்பார்த்து காத்திருந்தனர். ராஜசிம்மன் அவர்களை நோக்கி, நான் தூங்கி விழித்தெழும் வரையில் யாரையும் உள்ளே விடக்கூடாது என்று உத்தரவிட்டான். பொழுது விடிந்ததும் மன்னனுடைய பணியாட்கள் தங்கள் அரண்மனைக்கு எதிரே வானுயர உயர்ந்து அதிக நின்ற அதி அற்புதமான ஒரு அரண்மனையை பார்த்து மிகவும் திகைத்து போயினர். இது என்ன அதிசயம்! வானலோகத்திலிருந்து தேவர்கள் இரவிலே இங்கே வந்து தனது அரண்மனையை அமைத்து கொண்டு விட்டார்களா, அல்லது பேய் போன்ற துர்சக்தி இதை கட்டி எழுப்பியிருக்கிறதா என்று ஒருவரை ஒருவர் கேட்டுக்கொண்டார்கள். பிறகு மன்னனிடம் ஓடி இந்த அதிசயத்தை பற்றி அவர்களிடம் சொன்னான். மன்னன் வெளியே வந்து அந்த அரண்மனையை பார்த்தான். அவனுக்கு ஏற்பட்ட வியப்பாலும் அதிர்ச்சியாலும் கற்சிலை போல நின்று விட்டான். என்ன இது? என் வாழ்க்கையில் இது போன்று ஒரு அரண்மனையை பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லையே. இதை கட்டியது யார்? இதில் வசிப்பது யார்? போய் அவரை என்னிடம் அழைத்து வாருங்கள் என்று தன் ஆட்களுக்கு உத்தரவிட்டான். அவனுடைய ஆட்கள் அவன் ஆணையை நிறைவேற்ற உடனே புறப்பட்டு சென்றார்கள். அவர்களை பார்த்ததும் இளவரசன் ராஜசிம்மனின் அரண்மனை வாயிலில் காவல் புரிந்து உறுதியும் கண்டிப்பும் வாய்ந்த உயரமான இரு வீரர்கள் அவர்களிடம் வந்தனர். இந்த அரண்மனை யாருடையது? இங்கே வசிப்பது யார்? இதை காவல் புரியும் நீங்கள் யார்? விண்ணிலிருந்து இங்கே வந்து குதித்தீர்களா, அல்லது தரைக்கடியிலிருந்து தோன்றினீர்களா என்று சீக்கிரமாக பதில் சொல்லுங்கள் என்று கேட்டனர். ஆனால் இரு காவலர்களும் அச்சம் தரும் குரலில் எதிர்கேள்வி கேட்டார்கள். இத்தனை கேள்வி கேட்கும் நீங்கள் யார்? பெரும்பலம் படைத்த மன்னனிடமிருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். எல்லா விவரங்களையும் தெரிந்து வரும்படி எங்கள் வேந்தன் எங்களுக்கு கட்டளை இட்டிருக்கிறார் என்று சொன்னார்கள். யார் உங்களுடைய வேந்தன் என்று காவலர்கள் திருப்பியும் இவர்களையே கேட்டார்கள். அவரை எங்களுக்கு தெரியாது, தெரிந்து கொள்ளவும் நாங்கள் விரும்பவில்லை. எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் எங்களுடைய மன்னன் மட்டும்தான். அவர் அரண்மனையில் தூங்கிக் கொண்டிருக்கிறார். உங்கள் தலை உங்கள் தோளை விட்டு பறந்தோடும் முன் இவ்விடத்திலிருந்து ஓடிவிடுங்கள் என்று கூறினார்கள்.
வந்தவர்கள் பயந்து போய் தன் அரசனிடம் திரும்பி ஓடி தாம் கண்டதையும் கேட்டதையும் அவர்களிடம் சொன்னார்கள். ஆனால் அரசன் அவர்கள் மீது சீறி விழுந்தான். கோபமாக கத்தினான். முட்டாள்களே, அங்கே காவலர்களிடம் பேசிவிட்டு வருவதற்காக உங்களை அனுப்ப நான் அனுப்பவில்லை. அந்த காவலர்களுடைய எஜமானனை என்னிடம் இழுத்து வருவதற்காகவே உங்களிடம் அனுப்பினேன் என்றான். இரு காவலர்களையும் கடுமையாக தண்டிக்கும்படி உத்தரவிட்ட பிறகு தன் படைவீரர்களில் சிறந்த இருவரை அழைத்தான். இருவரும் மிக பராக்கிரமசாலிகள், புத்திசாலிகள். அவர்களை பார்த்து, அங்கே இருக்கும் அரண்மனையின் சொந்தக்காரனை உடனே பிடித்து என்னிடம் அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டான். இரு படை வீரர்களும் அந்த அரண்மனைக்கு சென்று வாயில் கதவுகளை திறக்க முயன்றனர். ஆனால் அங்கே நின்ற காவலர்கள் அவர்களை பிடித்து தள்ளினார்கள். நீங்கள் யார்? உங்கள் உயிரை நீங்கள் மதித்தால் தூர விலகி செல்லுங்கள் என்று கூச்சலிட்டனர். உங்களுடன் பேசுவதற்காக அனுப்பப்பட்டவர்கள் அல்ல நாங்கள். இந்த அரண்மனையின் சொந்தக்காரனை பிடித்து எங்கள் அரசனிடம் இழுத்து செல்வதற்காக வந்திருக்கிறோம் என்று கூறி அரண்மனையின் கதவுகளை உடைத்துக் கொண்டு உள்ளே செல்ல முயன்றனர். ஆனால் ராஜசிம்மனின் காவலர்கள் அவர்களை பிடித்து நன்றாக அடிக்கத் தொடங்கினார்கள். உங்களுடைய அரசன் எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல, அவனை எங்களுக்கு தெரியாது, அதை பற்றி எங்களுக்கு கவலையும் இல்லை என்று கூறிக்கொண்டே நல்லா கசையால் அடித்து விரட்டினார்கள். இருவரும் நொண்டிக் கொண்டும் முக்கி முனகிக் கொண்டும் மன்னனிடம் போய் சேர்ந்தார்கள். காவலர்கள் எங்களை அந்த அரண்மனைக்குள் போக முடியாதபடி தடுத்து விட்டார்கள். எங்களை விட அவர்கள் இரு மடங்கு பலமுடையவர்களாக இருக்கிறார்கள் என்று அரசனிடம் முறையிட்டனர். இதை கேட்டதும் மன்னன் தனது அமைச்சர்களையும் ஆலோசகர்களையும் உடனே அழைத்து அவர்களை கலந்து ஆலோசனை நடத்தினான். நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள். பலம் படைத்த பகைவன் ஒருவன் அந்த அரண்மனையில் வீற்றிருக்கிறான் என்று அவர்களிடம் சொன்னான். அரசே, நமது படைகளை அவனுக்கு எதிராக போர் புரிய அனுப்ப வேண்டும் என்று சொன்னார்கள். உடனே தன் சேனாதிபதிகளுக்கு படை திரட்டும்படி உத்தரவிட்டான். குதிரை படைகளையும் விற்போ போராளிகளையும் காலாட்படைகளையும் திரட்ட படைத்தலைவர்களுக்கு உத்தரவிட்டான். படைத்தலைவர்கள் விரைந்து செயல்பட்டு இளவரசன் ராஜசிம்மன் எழுப்பிய புதிய அரண்மனை சுற்றி முப்பத்து மூன்று படைப்பிரிவுகளும் முப்பத்தி மூன்று வரிசையில் சூழ்ந்து நிற்க அரசனின் ஆணையின் பேரில் அரண்மனை நோக்கி அறைகூவல் விடுத்தனர். உள்ளே பதுங்கி இருப்பவனே, உனக்கு தைரியம் இருந்தால் வெளியே வந்து உன் பலத்தை எங்களுடன் மோதவிட்டு சோதித்துப்பார் என்றனர். இந்த சவாலை கேட்ட ராஜசிம்மன் தனது அரண்மனை ஜன்னலை திறந்து வெளியே எட்டி பார்த்து, யார் நீங்கள், இங்கே ஏன் கூடியிருக்கிறீர்கள் என்று கேட்டான். பெரும்பலம் படைத்த என் நாட்டு மன்னனின் படைகள் நாங்கள் என்று பதிலளித்தனர். நான் உங்கள் மன்னனின் பகைவனும் அல்ல, நண்பனும் அல்ல. இங்கே என்னுடைய அரண்மனையில் நான் வசிக்கிறேன். அவனுடன் போர் புரிய விரும்பவில்லை என்று ராஜசிம்மன் அவர்களிடம் சொன்னான்.
ஆனால் உங்கள் மன்னன் போர் தொடுக்க விரும்பினால் நேராக அவரே என்னிடம் வந்து சொல்லட்டும், நான் அவருடன் போரிடுகிறேன் என்று சொன்னான் ராஜசிம்மன். நான் போரிடவே விரும்புகிறேன் என்று மன்னன் கூச்சலிட்டான். உடனே இளவரசன் ராஜசிம்மன் தன் அரண்மனையிலிருந்து வெளியே வந்து தனது தங்கத்தடியின் பருத்த முனையால் தரையை தட்டினான். அதே கணத்தில் எண்ணில் அடங்கா ஆயிரக்கணக்கான குதிரை வீரர்கள் தோன்றினர். எல்லோரும் இரும்பிலான போர் போர்க்கவசம் அணிந்து கையில் போர்வாளை ஏந்தி நின்றனர். குதிரை வீரர்கள் தங்கள் போர்வாட்களை தலைக்கு மேல் உயர்த்தி, எங்களது இனிய மன்னரே, உங்களது ஆணை என்ன என்று ராஜசிம்மனை கேட்டனர். உங்கள் எதிரில் உள்ள படைகளை எதிர்த்து போராடுங்கள் என்று பதிலளித்தான். குதிரை வீரர்கள் முன்னால் உள்ள படைகளை தாக்கத் தொடங்கினார்கள். இளவரசன் ராஜசிம்மன் தனது தங்கத்தடியின் மெல்லிய முனையால் தரையை தட்டி அதிலிருந்து எண்ணிலடங்கா வில் வீரர்கள் உடனே அவர்களை எதிரே தோன்றினார்கள். எல்லோரும் தமது விற்களை உயர்த்தி, எங்கள் மன்னரே, உமது ஆணை என்ன என்று ராஜசிம்மனை கேட்டனர். உங்கள் எதிரில் உள்ள படைகளை எதிர்த்து போராடுங்கள் என்றான் ராஜசிம்மன். உடனே விற்படையினர் முன்னால் வந்து குதிரைப்படையினருக்கு பக்கபலமாக போராடினார்கள். இந்த பெரும் தாக்குதலைக் கண்டு ராஜசிம்மனின் படைகள் எதிர்க்க முடியாமல் மன்னனின் படைகள் பதற்றமடைந்து பின்னோக்கி சென்றன. ஆனாலும் ராஜசிம்மன் படைகள் வெட்டியும் வீழ்த்தியும் முன்னேறி சென்றன. போர் ஆரம்பித்து சிறிது நேரத்திற்குள்ளாகவே ராஜசிம்மனின் படையை எதிர்த்து போராடுவதற்கு யாரும் எஞ்சியிருக்கவில்லை. ராஜசிம்மன் வீரர்கள் எதிரி மன்னனை சிறைப்பிடிக்கப் போனார்கள். ஆனால் அவன் தன் குதிரையிலிருந்து கீழே குதித்து வேகமாய் ராஜசிம்மனின் அரண்மனைக்கு நோக்கி ஓடி, இரக்கம் காட்டுங்கள் அரசே, என்னை கொல்ல வேண்டாம் என்று கெஞ்சினான். அவனை கொல்ல வேண்டாம், உயிருடன் பிடித்து என்னிடம் கொண்டு வாருங்கள், அவனுடன் நான் பேச வேண்டும் என்று ராஜசிம்மன் தனது வீரர்களுக்கு உத்தரவிட்டான். அந்த வீரர்களும் மன்னனின் கைகளையும் கால்களையும் பிடித்து அவனை ராஜசிம்மனிடம் இழுத்து சென்றார்கள். அவன் ராஜசிம்மன் முன்னால் தரையில் விழுந்து வணங்கி இரக்கம் காட்டும்படியும் தனக்கு உயிர் பிச்சை தரும்படியும் மன்றாடினான். அவனுக்கு ஏற்பட்ட நடுக்கத்தில் இளவரசனை அவனால் அடையாளம் கூட தெரிந்து கொள்ள முடியவில்லை. ராஜசிம்மனுக்கு அதை பார்த்ததும் சிரிப்பு தான் வந்தது. அஞ்சாதே, நான் உன்னை கொல்லப் போவதில்லை. எனக்கு அதில் உடன்பாடும் இல்லை. நீ போர் புரிய விரும்பினால் நான் விரும்பியதால் நான் போர் புரிந்தேன், அவ்வளவுதான் என்று கூறினான். போர் புரிந்து களைத்து போயிருப்பாய், உணவு உண்ணலாம் வா என்றான். ராஜசிம்மனின் அழைப்பு அவனை மேலும் குழப்பத்தில் ஆழ்த்தியது. இருந்தாலும் உயிர் பிழைத்தால் போதும் என்று பலியாடு போல தலையாட்டினான். முர்சாவே, வாணி, எனக்கு பசிக்கிறது, உணவும் பானமும் கொண்டு வா என்றான். உடனே மஞ்சள் பூ விரிப்பு விரிக்கப்பட்டது. பல வகையான உணவுகளும் பானங்களும் அதன் மேல் வைக்கப்பட்டது. மன்னனை பார்த்து, உனக்கு வேண்டியதை எடுத்து சாப்பிடலாமா என்றான்.
பிறகு ராஜசிம்மன் மன்னனை நோக்கி, உன்னுடைய ராஜ்யத்தில் அக்கிரமம் செய்து கொண்டிருந்த பூத குடும்பத்தையே அழித்த வலிமை வாய்ந்தவனும் வீரர்களுக்கெல்லாம் வீரனாய் திகழ்ந்த இளவரசன் ராஜசிம்மன் என்பவன் உன் நாட்டிற்கு வந்திருப்பதாக கேள்விப்பட்டேன். உனது நண்பன் என்றும் அறிந்தேன். அவனை நான் பார்க்க விரும்புகிறேன் என்றான் அவன். அதற்கு மன்னன், அவனை பார்க்க முடியாதே என்றான். பார்க்க முடியாதா? ஏன் என்று கேட்டான் ராஜசிம்மன். ஏனென்றால் அவன் இறந்து விட்டான் என்றான் மன்னன். உண்மையாகவா? அவன் உயிருடன் நல்லபடியாக இருப்பதாக அல்லவா கேள்விப்பட்டேன் என்றான் ராஜசிம்மன். யாரும் அறியாத இடத்திற்கு சென்று யாரும் அறியாத ஒன்றை கொண்டு வருவதற்காக புறப்பட்டு சென்றான். நெடுநாட்களுக்கு முன்பே அவன் திரும்பி இருந்து வந்திருக்க வேண்டும். ஆனால் இதுவரை அவன் வரவில்லையாதலால் இறந்துதான் போயிருக்க வேண்டும் என்று மன்னன் மீண்டும் பதிலளித்தான். யாரும் அறியாத இடத்துக்கு அவனை அனுப்பியது யார்? ஏன் அனுப்பினர் என்று கேட்டான் ராஜசிம்மன். அதற்கு மன்னன், யாரும் அவனை அனுப்பவில்லை, அவனாகத்தான் புறப்பட்டு சென்றான். எதற்காக சென்றானோ தெரியாது எனக்கு என்றான். இதை கேட்டதும் இளவரசன் ராஜசிம்மனுக்கு கோபம் தாங்க முடியவில்லை. உன்னை உயிரோடு விட்டு விடுவதாக சொன்னேன், ஆனால் உன்னை போல வெட்கமின்றி புழுகும் ஒருவன் இறந்து போவதுதான் நல்லது என்றான் ராஜசிம்மன். நீதான் அவனை அனுப்பி வைத்தாய். அவனுடைய மனைவியை அடைய விரும்பி நீ அவனை ஒழித்துவிட திட்டமிட்டாய். நோய்வாய்ப்பட்டு விட்டதாக பாசாங்கு செய்து முதலில் அவனை புலியின் பாலை கொண்டு வர சொன்னாய். அவ்வாறே அவன் கொண்டு வந்து தந்ததும் மீண்டும் பறவை பாலை கொண்டு வர சொன்னாய். அவன் அதையும் தன் உயிரை பணயம் வைத்து கொண்டு வந்ததும் உன் அரண்மனை வைத்தியர்கள் மூலம் யாரும் அறியாத இடத்துக்கு சென்று யாரும் அறியாத தெரியாததை கொண்டு வ வருமாறு அவனை அனுப்பினான். என்னை நன்றாக உற்றுப்பார். அச்சத்தால் உனக்கு கண் சரியாக தெரியவில்லை. தெரியாவிட்டால் மீண்டும் நன்றாக என்னை உற்றுப்பார். அந்த இளவரசன் ராஜசிம்மன் நானேதான் என்பதை காண்பாய். நான் வெகு நெடுந்தொலைவிற்கு அப்பால் யாரும் அறியாத இடத்திற்கு சென்றிருந்தேன். வடிவமோ இருப்பிடமோ இல்லாத ஒன்றை நான் கொண்டு வந்திருக்கிறேன். உயிரோடு நல்லபடியாகவே நான் இருக்கிறேன். உன்னுடைய கொலைக்கார சதித்திட்டம் வெற்றி பெறவில்லை. அதற்காகவே உன்னை கொல்ல வேண்டும் என்று கோபத்துடன் கூறி முடித்தான். அரண்டு போன மன்னன் இளவரசன் ராஜசிம்மனின் காலில் விழுந்து கெஞ்சினான். தரையில் விழுந்து தவழ்ந்து ராஜசிம்மனின் கால்களை பற்றி கொண்டு உயிர் பிச்சை தரும்படி மன்றாடினான். இளவரசன் ராஜசிம்மன் அவனை காலால் தள்ளி விலக்கினான். நீ பல கொடுஞ்செயல்களை புரிந்திருக்கிறாய். இருந்த போதிலும் இது நாள் வரை உன்னை நான் என் நண்பனாக நினைத்து விட்டதால் உன்னை கொல்லாமல் விடுகிறேன். ஆனால் நீ இங்கும் எங்கும் இருக்கக்கூடாது. இனி இங்கு யாரும் உன்னை பார்க்க முடியாதபடி உடனே இந்த நாட்டை விட்டு வெளியே ஓடிவிடு. இந்த அரசில் மீண்டும் தலை காட்டாதே என்று சொன்னான். இந்த கருணைக்கு என்றென்றும் உனக்கு நான் கடமைப்பட்டவன் என்று சொல்லி மன்னன் தன் குடும்பத்துடன் அந்த அரசிலிருந்தே வெளியேறினான். திரும்பவும் தலை காட்டவே இல்லை. இளவரசன் நாட்டு மக்களை அழைத்து, அவர்களே ஒருவரை மன்னனாக தேர்ந்தெடுக்கும்படி கூறினான். கொடுங்கோல் மன்னனை விரட்டிய ராஜசிம்மனே அவர்களுக்கு மன்னனாகும்படி வேண்டிக் கொண்டனர். அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்கி இளவரசன் ராஜசிம்மன் அந்நாட்டு மன்னனாக முடிசூட்டி கொண்டு எழிலரசியுடன் நீண்ட காலம் அந்நாட்டில் நல்லாட்சி புரிந்தான். தன் மனைவி எழிலரசியை அழைத்து கொண்டு தன்னுடைய தந்தையிடம் சென்று ஆசி பெற்றான். அவரும் அவனுடைய சகோதரர்களும் இவர்கள் இருவரையும் கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். இவ்வாறாக ரா இளவரசன் ராஜசிம்மனுடைய பயண கதை இனிதே முடிந்தது. மீண்டும் ஒரு நல்ல க கதையில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.